ஒரு கோரிக்கை, இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவார்கள் என்று நம்புவோம், நம்பி தொலைப்போம். நம்ப மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் 40,000 கோடியிலிருந்து 50,000 கோடிக்கு டாஸ்மார்க் வியாபாரத்தை உயர்த்த முயற்சி செய்பவர்கள். அதனால் இந்த கோரிக்கை என்பது என் மக்களுக்கு நியாயமான கோரிக்கைகளை கூட இந்த அரசு அதிகாரங்கள் ஏற்பதில்லை. அதனால் இதையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு அதிகாரத்தை தாருங்கள். மகளே வாடா, அதற்கு உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கை தாருங்கள் என்று கேட்கிறது தான் இந்த கோரிக்கை போராட்டங்கள். 2026 உங்கள் பிள்ளைகள் நாங்கள் தொடர்ந்து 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 மக்களுக்காக அரசியல் களத்திலே நிற்கிறோம். இந்த தேர்தலிலும் நாங்கள் மக்களுக்காக, மக்களோடு, மக்களுக்கான அதிகாரத்தை நிறுவுவதற்கு புரட்சியாளர் சேகுவரா சொல்லுகிறான், மக்களுக்கென்று ஒரு அரசு அமைந்து விட்டால் மக்களுக்கு தேவையானதை செய்துவிடும் என்று. அப்படி என் மக்களுக்கான அதிகாரத்தை நிறுவுவதற்கு உங்கள் பிள்ளைகள் இந்த களத்திலே நிற்கிறோம், உங்களை நம்பி நிற்கிறோம். அதிலே இந்த மண்ணச்சநல்லூர் தொகுதியிலே என் அன்பு மகள், கல்லூரியிலே விரிவுரையாளராக பணியாற்றுகிற என் அன்பு மகள் தேன்மொழி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். கடந்த முறை இந்திய நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டார்கள். இம்முறை என் மகள் தேன்மொழி மண்ணச்சநல்லூர் தொகுதியிலே போட்டியிடுகிறாள். உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கை எங்களை நீங்கள் வாக்கு தாருங்கள், தாராது போங்கள். ஆனால் உங்கள் பிள்ளைகளை எங்களை சாதிய மத சாக்கடைக்குள் தள்ளாது இருங்கள். இந்த மகன் நிறுத்துகிறவள் என்ன சாதி என்ன மதம் சார்ந்தவள் என்று தேடாதீர்கள். சீமானும் அவன் பிள்ளைகளும் எடுத்து வைக்கிற கருத்து, அரசியல் கோட்பாடு, தத்துவங்களை கவனியுங்கள். என் நிறத்தை பார்க்காதே, என் சாதியை பார்க்காதே, என் மதத்தை பார்க்காதே, என் கருத்தை பார், நான் எடுத்து வைக்கிற அரசியலை பார், இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் நாங்கள் கொண்டுள்ள காதலை பாருங்கள். அதைத்தான் உங்களிடத்திலே கேட்கிறோம். சாதி பார்த்து மதம் பார்த்து உங்கள் வாக்கை எங்களுக்கு, ஓட்டை எங்களுக்கு போடுவீர்களே ஆனால் தயவு செய்து செய்துவிடார்கள். உங்கள் ஓட்டு எங்களுக்கு தீட்டு. வருகிற தேர்தலில் 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு, புதிய ஒரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. உங்கள் தொகுதியின் வெற்றி வேட்பாளரின் அன்பு மகள் தேன்மொழி. நமது சின்னம் விவசாயி. உழவு இல்லையேல் உணவு இல்லை, உணவு இல்லையேல் உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லையேல் உலகு இல்லை. உழவை மீட்போம், உலகை காப்போம்.